Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நந்தனம் சைட்டுங்க. இங்கேருந்து stand ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. stand ரெடி ஆனதுக்கப்புறம் stand ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தோம். அதுக்கு அவங்க கொஞ்சம் stand மட்டும் மேலே வந்து கொடுத்துட முடியுமா, எனக்கு வயசு எழுபத்தஞ்சு ஆகிடுச்சு, அதனால் கீழே வந்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, எழுபத்தஞ்சு வயசில் மாடி தோட்டமா அப்படின்னு. சரி ஓகே மேம், நானே வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டை நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். கொடுத்துட்டு பார்க்கும்போது தான் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பாட்டுங்க எல்லாமே குஷியாக செடியெல்லாம் வளர்ந்துருந்தது. செம்பருத்திலாம் நிறையா வச்சுருந்தாங்க, மிளகாய் செடி வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு, அதுக்கப்புறம் நிறையா மஞ்சள், மல்லிகைப்பூ, அரளி, திப்பிலி, அதுக்கப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோன்னு நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது எப்படி இவங்க இவ்வளவு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம ஸ்டாண்டெல்லாம் ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு ஜம்முன்னு கத்திப்பாரா பிரிட்ஜை ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு நந்தனத்தில் வந்து இறக்கிட்டோம். இங்கே வந்து கேட்டால் மாடி தோட்டம் நாலாவது ஃப்ளோருன்ட்டாங்க. நல்ல வேளை லிஃப்ட் இருக்குன்னு சொன்னாங்க. லிஃப்ட்டில் வந்து தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ஃபோர்த்து ஃப்ளோர் ஏற்றி மேலே கொண்டாந்து சேர்த்தாச்சுங்க. நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இவங்க எழுபத்தஞ்சி வயசில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஸ்டாண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி மாடி தோட்டத்தில் இந்த ஸ்டாண்டை மாற்றி கொடுத்துட்டோமா அப்படின்னு கேட்டோம். சரி ஓகேன்னு சொன்னாங்க. எட்ரா அப்படின்ட்டு இருக்கிற எல்லா அமேசான் ஸ்டாண்டையும் ஓரம் கட்டிட்டு ஒரு டூ ஹவர்ஸில்
Two hours later.
எப்படி இருந்த மாடி தோட்டம் இப்படி ஆகிட்டேங்கிறது மாற்றி கொடுத்துட்டோங்க. அவங்க ரொம்ப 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 ஹாப்பி ஆகிட்டாங்க. இப்போ அவங்க வந்து பேசுவாங்க பாருங்கள், அவங்க பேச்சிலே தெரியும் அவங்க எவ்வளோ ஹாப்பி ஆகிட்டாங்க அப்படின்னு.
Good morning. I am Sudha Kalidas. நான் வந்து எனக்கு எழுபத்தஞ்சு வயசாகுது. இந்த கொரோனா டைமில் தான் I started this gardening. எனக்கு வந்து வெளியில் வாக்கிங் போக முடியலை. அதுக்கப்புறம் because of the age also I stop going out for walking walking So I started walking only in the terrace. That's the time I started with few pots. Now I have so many, and uh, now it's become my passion. I my mo- I- every day I can't spend time without spending time with my plants. Uh, of course, I travel a lot. நான் பா பா ஒரு வருஷத்தில் ஒரு uh, ரெண்டு தடவை ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் டெஃபினட்டாக ஒரு four five months I'll be away from Chennai. அந்த சமயத்தில் யாராவது எனக்கு இங்கே ஹெல்ப் பண்ணுறவங்க தான் தண்ணி மட்டும் விடுவாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் வந்தேன்னா I will have lot of maintenance work and all that. And but I எனக்கு வந்து என்னோட கார்டனை வந்து கொஞ்சம் அழகாக பார்க்கறதுல எப்போவுமே ஒரு இது. நான் வந்து இந்த ஸ்டாண்டெல்லாம் என்னால் முதல்ல இந்த மெட்டல் மெடி மெட்டல் ஸ்டாண்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் ரொம்ப ரஸ்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அது எப்போ மாற்றணுங்கிறது, பட் எனக்காக போய் பண்ணுறதுக்கான ஏஜ் என்கிட்ட இருக்கலை. ஸோ அப்போ தான் I mean, of course I I'm a great follower of அவர் அருணோட அவரோட யூடியூப் இதெல்லாம் நான் நிறைய பார்ப்பேன். அப்போ எனக்கு அப்போ நினச்சிப்பேன் இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. But accidentally I Um, and I saw his reels and I requested him. And he said he would do it. And uh, now he has uh, made all those stands. And yesterday, he not only delivered them, and he uh, took the effort of uh, arranging all my parts in such a beautiful way. And it made me so happy. I really don't know how to thank him. I think, uh, who, I mean, like me, யாராலெல்லாம் அவங்களால பண்ண முடியலன்னா at least you should make use of our Mister அருணோட services and make use of it. I think that would be a great, uh, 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 what to say, it gives me a lot of happiness. Uh, I just want to share it with you all, the happy time I had with Mister Arun. Thank you.
Thank you so much ma'am. இப்போ உங்கள் மாடி தோட்டத்திலிருந்தே ஸ்வீட் பொட்டேட்டோ அறுவடை பண்ண போகிறோங்க. உங்கள் மாடியிலே கிடச்சிருக்குங்க.
உங்களுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ கிடச்சிருச்சு.
ஓ,
எடுத்து கொடுத்துட்றேன்.
நான் இவ்வளோ வரும் தெரியாதுப்பா எனக்கு. இது மட்டும் எப்பவும் சேப்பங்கிழங்கு வரும்.
ஆஹா, இது நீங்கள் பார்க்காம விட்டுருக்கீங்க, அது நல்லா பெருசாகிடுச்சு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புதையல் மாதிரி இருக்கும் பாருங்கள்.
ஓ,
அதுக்கு தான் மண்ணை கொட்டி பார்க்கணும். இங்கே பாருங்க,
ரொம்ப நல்லதுப்பா, நல்லா இருக்கீங்க நீங்கள்.
இங்கே பாருங்க.
இந்த வாட்டி நான் இந்த அமெரிக்கா மூணு மாதம் கழிச்சு வந்தோன்னே என்னோட எலுமிச்சை மரம் மரம் செடியெல்லாம் வச்சு ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு.
சரி,
அதில் ஒன்றும் காயே வராது. அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி விடுவேன், முள்ளா இருக்கு முள்ளா இருக்குன்னு.
ஓகே.
இந்த வாட்டி வந்து பார்த்தப்போ அதில் ரெண்டு எலுமிச்சை பழம் இருந்தது.
ஆஹா, இப்போ இந்த மண் இருக்குல்ல, இந்த மண்ணில் கோகோ பிட்டு மண்புழு உரம், அப்புறம் தொழு உரம் எல்லாத்தையும் கலந்துட்டிங்கன்னா இது ரெண்டு பேக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது பார்க்கறதுக்கு. ஆ ஆ அதில் கலந்து. ஓ ஓகே ஓகே. இது கட் பண்ணணும்ல.
நான் நான் கட் சும்மா கையில் உடச்சா வந்துடும், அவ்வளோதான்.
ஓ, சேப்பங்கிழங்கு தான் எடுப்பேன்.
இது ஃபஸ்ட்டும்பா, ஃபஸ்ட் டைமா
ஃபர்ஸ்ட் டைம் இது. எப்பவும் கீரை மட்டும் யூஸ் பண்ணுவேன்.
யோசிச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும்.
ஓ, ஒரு தடவை
ஆஹா,
அது ஏதோ வேற டைப்.
இப்போ இந்த குச்சை வச்சிங்கனாலே வந்துடும் மறுபடியும்.
அப்படியா?
ஆமாம், இது ஒடிச்சு இந்த குச்சை வச்சிங்கன்னா இப்படி ஒடிச்சிடணும்.
ஆ சரி, அது வேணா சாயந்தரமா வந்து வைக்கிறேன்.
ஒடிச்சிட்டு இந்த குச்சை வச்சிங்கன்னா வரும் மறுபடியும்.
ஆ Okay okay.
நீங்கள் அடுத்த வாட்டி வெளில போயிட்டு வரும்போது உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ ஓகே ஓகே. நம்ம கட்டி போட்டு வரேன். இது இதுதான் சொல்ற சந்தோஷம் இல்லை. ஆனால் அந்த
ஆமாம், சர்ப்ரைஸாக கொடுத்துருக்கு.
இது சர்ப்ரைஸ் இன்னைக்கு எனக்கு.
ம்,
நான் வந்திருக்குன்னு எதிர்பார்க்கல.
Okay okay
நான் சரி, இது வந்து சே எதாவது மாற்றணும். மஞ்சள் எல்லாம் எடுப்பேன், இப்போ பொங்கல் போது எடுப்பேன்.
Okay okay.
ஃபைனலாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. உங்களுக்கு இந்த stand வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.